anmeegathagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டம் அனைத்தும் நீங்கி அதிர்ஷ்டம் ஏற்பட இந்த பொருளை கையில் வைத்துக்கொண்டு சிவபெருமானை வழிபட வேண்டும். ஒருவர் சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்றால் அவருக்கு துரதிர்ஷ்டம் என்பது கண்டிப்பான முறையில் இருக்கக்கூடாது. அதிர்ஷ்டம் இருக்கிறதோ இல்லையோ, துரதிர்ஷ்டம் மட்டும் இருக்கவே கூடாது. நாம் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியடையும் அளவிற்கு நேர்மறை ஆற்றல்கள் இருக்க வேண்டும். துரதிர்ஷ்டம் ஏற்பட்டுவிட்டால் அதனால் பல பிரச்சனைகளை நாம் சந்திப்பதோடு அதோடு மட்டுமல்லாமல் உற்றார் உறவினரின் கடுமையான சொல்லுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். அப்படிப்பட்ட துரதிர்ஷ்டத்தை நம்மிடமிருந்து நீக்குவதற்கு சிவபெருமான் எந்த முறையில் வழிபட வேண்டும் என்றுதான் இந்த ஆன்மீகம் குறித்தில் பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஒருவருடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் ஏற்படுவது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஒரு சிலருக்கு மட்டுமே அந்த பாக்கியம் ஏற்படும். யார் ஒருவர் தொட்ட காரியம் துலங்காமலோ அல்லது தடைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தால் அவரை துரதிர்ஷ்டசாலி என்றும் அதிர்ஷ்டம் கெட்டவர் என்றும் கூறுவார்கள். இந்த நிலை மாறுவதற்கு நமக்கு உதவக்கூடிய தெய்வமாக திகழ்பவர்தான் சிவபெருமான். சிவபெருமானிடம் நாம் பல வேண்டுதல்களை முன்வைத்து வழிபாடு செய்வோம். அவ்வாறு வழிபாடு செய்யும் போது சில சூட்சுமங்களை நாம் கடைபிடிப்பதன் மூலம் நம்மிடம் இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டம் நீங்க அதிர்ஷ்டம் உண்டாகும். இந்த வழிபாட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு நாம் செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் போது கையில் ஒரு ருத்ராட்சத்தை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இந்த ருத்ராட்சம் எத்தனை முக ருத்ராட்சமாக இருந்தாலும் பரவாயில்லை. அதன் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய வில்வ மரத்தில் இருந்து ஒரு வில்வ இலையை மட்டும் பறித்து கொள்ளுங்கள். அங்கு இருக்கும் அர்ச்சகரின் அனுமதியை பெற்றுதான் பறிக்க வேண்டும். யாருக்கும் தெரியாமல் வில்வ இலைகளை பறிக்கக்கூடாது. மரத்திலிருந்து தான் பறிக்க வேண்டும், கடையிலிருந்து வாங்கக்கூடாது. அவ்வாறு பறித்த இலையில் இந்த ருத்ராட்சத்தை வைத்து நன்றாக மடித்து கொள்ளுங்கள். பிறகு சிவபெருமானிடம் சென்று மனமுருகி உங்களுடைய துரதிர்ஷ்டம் அனைத்தும் நீங்கி அதிர்ஷ்டம் உண்டாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். உங்களால் இயலும் பட்சத்தில் அங்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானமோ ஆடை தானமோ செய்யலாம். வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு இந்த ருத்ராட்சத்தையும் வில்வ இலையையும் அப்படியே எடுத்து கொண்டு வந்து வீட்டில் இருக்கும் சிவபெருமானின் பாதத்தில் வைத்துவிட வேண்டும். இந்த முறையில் நாம் சிவபெருமானை வழிபடும் பொழுது நம்மை துரத்தி கொண்டிருக்கும் துரதிர்ஷ்டமும் நம்மை விட்டு விலகும். அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும். அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வருவதால் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். மிகவும் எளிமையான இந்த சிவ வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் செய்பவர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பான முறையில் துரதிர்ஷ்டம் நீங்கி அதிர்ஷ்டம் உண்டாகும். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.